Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நமது நட்சத்திரங்களே நட்சத்திரங்களே என்று உறுதியாக பேசுவதற்காக ஐயம்பாளையம் அருள்வேல் ஐயா அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் மந்திராச்சலம் ஐயா அவர்கள் மிகுந்த பதட்டத்தோடு, என்னங்க இப்படி யூடியூப் சேனலுக்குள்ளே இப்படி போய்க்கிருக்கு, இதுக்கு ஏதாவது நம்ம ஏற்பாடு பண்ணி ஆகணுமேன்ற ரொம்ப ஆதங்கத்தோடு என்கிட்ட பேசினார். இவர் மாதிரியே பலரும் பேசினாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அறிவுபூர்வமான ஒரு விவாத மேடை இது வரைக்கும் வேறு எங்கேயாவது நடந்திருக்குமான்னு தெரியலை. அந்த அளவுக்கு ஒரு செறிவான ஒரு மேடையை ஏற்பாடு பண்ணி கொடுத்த மந்திராச்சலம் அவர்களுக்கும், அன்பு நண்பர் மணிகண்டராஜ், பரணி பாரதி, சுயம் பிரகாஷ் ஐயா சுயப்பிரகாஷ் அவர்கள், கிருஷ்ணன் ஐயா மற்றும் அல்லாது இங்கு சூட்சும உடலாக இருந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்ற மகரிஷி தயானந்த லால் அவர்களையும் மற்றும் நமக்குடைய ஜோதிட சான்றோர்களையும் வணங்கி ஜோதிடம் சார்ந்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கு ராமநவமி. இன்றைக்கு ராமநவமி. ராமன் இந்த பூமியிலே அவதரித்த ஒரு நன்னாளிலே தர்மத்தை காப்பதற்காக வந்த அந்த புண்ணிய கோடியின் நாளிலே இந்த விழா நடப்பது அவருடைய செயல். அதை சிரம்தாழ்த்தி ஏற்றுக்கொண்டு இன்றைய தலைப்பு சார்ந்து சில விஷயங்களை பேசலாம்.
ஜாதக பலன்களில் பெரிதும் விஞ்சி நிற்பது நட்சத்திரங்களே, சுபாவ பாவ பலன்களே என்ற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக மாற்றமே கிடையாது. சுபாவமா பாவமான்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடத்தில் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை, சரிங்களா? ஆனால் ஒரு வீடு அல்லது ஒரு கிரகம் அந்த ஜாதகருக்கு சுப பலனை தரப்போதா இல்லை அசுப பலனை தரப்போதா கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமம். இந்த விஷயத்தை இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வானத்தில் ஒளிர்ந்தக்கூடிய ஒரு வான் பொருள்னு நம்ம முதல் அதை நினைக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா ஒரு நட்சத்திரம்ன்றது 13 பாகை 20 கலை இருக்கக்கூடிய ஒரு வானத்தில் இருக்கிற ஒரு பகுதி, ஒரு ஏரியான்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை நம்ம உருவகப்படுத்தும் பொழுது அந்த குறியீடு வந்து ஒரு குறிப்பிட்ட வடிவம் பெறும். அப்போ அசுவினி நட்சத்திரம்னா அது வந்து அதோட இயக்கம், அதோட பொருள், அதோட சக்தி, அதோட வீரியம், ஒரு ஜாதகர் கூடிக்குரிய பலாபலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீரியம் உடையதுன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதே இது சிம்ம ராசியில் மக நட்சத்திரம்னு சொல்கிறோம். இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கிறணும். அசுவினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? கேது. கேதுன்றது ஒரு கிரகம் இல்லையா? மக நட்சத்திரத்துக்கு அதிபதியும் கேது தான், மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியும் கேது தான். நீங்கள் திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி நீங்கள் வந்து கிரகத்தை தானே பிடிக்கிறீங்கன்ற மாதிரி நினச்சிடக்கூடாது. ஏன்னா அசுவினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கேது சரகேதுன்னு சொல்லணும். ஏன்னா அது வந்து சர ராசி, சரியா? இப்போ மேச ராசிக்கு நம்ம வந்து ஒரு அர்த்தம் சொல்லணும்னா அதுக்கு அதிபதி செவ்வாய் இன்னும் சொல்கிறோம். செவ்வாயினோடனே அவர் வந்து வெடிப்பாக இருப்பார், துடிப்பாக இருப்பார், ஆக்டிவாக இருப்பாருலாம் சொல்கிறோம். நல்லா இருக்கும் பட்சத்தில் அவர் நல்லதை செய்யணும்னு இருக்கிறாரா சிரமத்தை தரணும்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடம். அதே மாதிரி ஆரம்பத்தில் இன்னைக்கு எத்தனை ஒரு ராசி மண்டலத்தில் எத்தனை ராசிகள் இருக்கு? 12 ராசிகள் இருக்கு. ஏன் 12 ராசிகள் கொடுத்தாங்க? அதை வச்சு பலன் சொல்கிறது அவ்வளோ சரியாக வரலைன்றதுக்காகத்தான் அதை 27ஆக பிரித்தாங்க. 27 நட்சத்திரம். இந்த நட்சத்திரம்னு நீங்கள் எடுத்தோன்னே என்ன நினச்சிடக்கூடாது, வானத்தில் ஒளிரக்கூடிய ஒரு வான் பொருள்னு நினச்சிடக்கூடாது. ஒரு ஏரியான்னு நினச்சிக்கோங்க. இங்கேருந்து அது வரைக்கும் இருக்கக்கூடிய அசுவனி, அதுலேருந்து அங்கே ஒரு பரணி, அந்த மாதிரி ஒரு நினச்சிக்கிறணும். அப்போ 30 டிகிரி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவை அளவை சுருக்கிறோம். ஏன் அதை 27ஆக பிரித்தோம்? இன்னும் கொஞ்சம் 360ஆக பிரிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பிரிக்கலை. ஏன் பிரிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் இந்த பூமியை ஒரு தடவை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு 27.5 நாட்கள். இந்த 27.5 நாளைத்தான் 27 நட்சத்திரம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அப்படி சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு பாதைக்கும் அசுவினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்னு ஒரு பேர் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்ததோட திரும்ப எங்கே அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிபதினு ஒருத்தரை தரணும் இல்லையா? யாரை தர்றாங்க? திரும்ப இங்கே இருக்கக்கூடிய கேதுல ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய புதன் வரைக்கும் தான் கொடுத்தாங்க. ஆனால் என்ன சார் திரும்ப வந்துட்டீங்கல்ல, கிரகம் தானே வேலை செய்யுதுன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அசுவினி நட்சத்திரம்னு சொன்னோம்னா அது வந்து சரராசி, மேசம்ன்றது சரராசி. அது அசுவினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேதுன்னு சொன்னால் அவர் வந்து சர கேதுன்னு சொல்லணும். அதே சிம்ம ராசிலையும் மக நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அதுக்கு அதிபதி கேது தான். ஆனால் அவர் வந்து கேதுன்னு சொல்லிடக்கூடாது, ஏன்னா அவர் வந்து திற கேது. சரியா? அடுத்து இங்கே வர்றார் மூல நட்சத்திரம், அங்கே இருக்கிறவர் வந்து உபய கேது. ஆனால் உபய கேதுன்னு சொல்றது ஈஸியா, மூல நட்சத்திரம்னு அதுக்கு பேர் கொடுத்தாங்க. அப்போ அங்கே வந்து அசுவினின்னு இருக்கிறது ஒரு வீரியத்தை ஆரோக்கியத்தை குடிக்கக்கூடிய அசுவினின்னா, இங்கே இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கே அதுக்கு வந்து குறியீடு பார்த்தீங்கன்னா பதவியை குறிக்கக்கூடியது. மூல மக நட்சத்திரத்துக்கு குறியீடு தெரியுமா? நாற்காலி, அதிகார நாற்காலி. சரிங்களா? அது மாதிரி இப்போ அங்கே உட்காந்துருக்க அவனுக்கு அதிகாரத்தை கொடுக்க போதா அதிகாரத்தை கெடுக்க போதான்னு தெரியணும். அங்கே இருக்கிற அவனுக்கு வந்து மேசத்தில் இருக்கிற அசுவினி நட்சத்திரத்தில் இருக்கிற கேது மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும், அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், ஒரு முன்னேற்றத்தை தரணும்ன்ற சிந்தனையோடு இருப்பான். அதே இது பரணி இங்கே சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் அந்த அதிகார நாற்காலிக்காக ஆசைப்படுவான். அங்கே உட்காந்து நாலு நல்லதை செய்யணும்னு நினைப்பான். அது முக்கியமான பாயிண்ட். அதே இது இங்கே மூல நட்சத்திரம் இருக்கே, அது கேதுவோட நட்சத்திரம் தான். ஆனால் இங்கே இருக்கிறது யாரு?
உபயகேது. அதுக்கு குறியீடு என்னங்க? மூல நட்சத்திரத்துக்கு குறியீடு சொல்லு தம்பி, நீ சொல்லியா? விருச்சகத்தை பற்றி பேசுனது யாரு? நீ தானே பேசுன. யாரோ ஒரு பையன் பேசினாரு, அருமையாக பேசினாரு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு ஜாதகத்தில் எந்த நட்சத்திரம் நல்லதை செய்யணுன்றதுக்கோ அதுக்குன்னு ஒரு விருச்சகத்தை பார்த்து சொல்லணும்னு சொன்னார். ஒரு நல்ல விஷயத்தை சொன்னார். போட்டிருந்தார். அவர் கிளம்பி போயிட்டார் போல தெரியுது. சரி, இருந்தா சரி. ஒரு நல்ல ஒரு கருத்தை சொன்னார் அந்த பையன். மூல நட்சத்திரத்துக்கு குறியீடு பார்த்தீங்கன்னா வேர், ஒரு செடிக்கு இருக்கக்கூடிய ஆணி வேர். அதனால தான் மூல நட்சத்திரம் என்ன சொல்லுவாங்கன்னா, பொம்பளை பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. சரியா? ஏன் இருக்கக்கூடாதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய கிரகம், மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த ஜாதகிக்கு நல்லதை செய்ய போதா கெட்டதை செய்ய போதான்னு அந்த ஜோசியருக்கு கண்டுபிடிக்க தெரியலை. அதனால பொதுவாக என்ன சொல்லிடுறது, ஆணி வேர். அதனால் அது இருந்தால் பிடிங்க எரிஞ்சு போட்டோம். அங்கே இருக்கக்கூடிய கிரகம், மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து நல்லதை செய்யணும் இருந்தால் எப்படி ஒரு செடி வளர்வதற்கு ஆதாரமாக இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த குடும்ப வளர்ச்சிக்கு அது ஆதாரமாக இருக்கும். அங்கே அதே மூல நட்சத்திரத்தில் ஒரு இருக்கிற கிரகம் கெடுதலை செய்யணும் இருந்தால் அந்த குடும்ப பெருமையை பூரா அப்படியே ஆணி வேரோட பிடிங்கி தூக்கி போட்டு வரும். இந்த ஜோசியனுக்கு ஜோசியன் தெரிஞ்சிருந்தா அந்த கிரகம் நல்லதை செய்யணும் இருக்கா கெட்டதை செய்யணும் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ அதுக்கு ஆதாரம் இருக்கக்கூடியது எது? அந்த நட்சத்திரம்ன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்தபடியாக நான் வர்றப்ப ஒரு நண்பர் ஒருத்தர் பேசிக்கிருந்தார், பேசினார். அதுதான் அவருக்கு முதல் மேடைன்னு சொன்னார். ஜோதிடத்தில் ரெண்டு வகையான ஜோதிடம் இருக்குன்னு சொன்னார். அதாவது பொழுதுபோக்கு ஜோதிடம், டைம் பாஸ், அமைச்சூர் astrology இல்லையா, அமைச்சூர் astrology. இன்னொன்று வந்து தொழில்முறை ஜோதிடம், ப்ரொஃபஷனல் astrology. இதில் எதை நம்ம செய்யணும்? தொழில்முறை ஜோதிடராக இருக்கிறது சிறப்பா, இல்லை பொழுதுபோக்கு ஜோதிடராக இருக்கிறது சிறப்பா? ஆரம்பத்தில் நம்ம எல்லாருமே 100க்கு 99 பேர் பொழுதுபோக்கு ஜோதிடத்தை வந்திருப்போம் இல்லையா? ஆனால் அது நம்மளோட வச்சுக்கிறணும், நம்மளோட வச்சுக்கிறணும். அதை குடும்ப ஜாதகங்களை பார்க்கறது கூட பயன்படுத்திடக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து லைட் லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. இந்த ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், குமுதம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை படித்தா ஏதோ உலகத்தவே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் ஏதாவது தெரிஞ்சுக்கிற முடியுமா? அடுத்த வாரம் வந்து அதை அப்படி தூக்கி போட்டுட்டு அடுத்த புத்தகம் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் உண்மையான லிட்ரேச்சர்ன்றது அப்படி கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல சுஜாதா சொல்லியிருப்பார், ஏன் நீங்கள் பாக்கெட் நாவல் எழுதுறது இல்லைன்னு அவரை ஒருத்தர் கேள்வி கேட்குறார். நான் ட்ரெயினில் போய்கிட்டு இருந்தேன், ஒருத்தர் அந்த பாக்கெட் நாவலை படித்து முடிச்சதுன்னே வாழைப்பழத்தை உரித்து சாப்பிட்டு அந்த வாழைப்பழத்தை தோலை தூக்கி வெளியே போடுற மாதிரி அந்த புத்தகத்தை அங்கிட்டே போட்டு போனார். இப்படிப்பட்ட புத்தகம் நான் எழுதுறதுக்கு நான் தயாராக இல்லை. என்னுடைய புத்தகங்கள் வந்து தன்னுடைய நூலகத்தில் வச்சு பாதுகாக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கணுன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது மாதிரி நம்ம வந்து ஜோதிடராக வர்றோம்னா தொழில்முறை ஜோதிடராக தான் வரணும். சரியா? தொழில்முறை ஜோதிடருக்குரிய தகுதி என்ன? இப்போ சுபத்துவம் பாவத்துவம்லாம் சொன்னோம் இல்லையா? நான் முதையே சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து ஒரு கிரகம் சுபத்துவத்தோடு இருக்கணும். சுபத்துவம்னா வேற ஒன்றும் இல்லை, நல்லதை செய்ய போதா இல்லை கெடுதலை செய்ய போதா, அதுதானே நோக்கம் இல்லையா? அது வந்து கிரகத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது நண்பர்களே, பாவத்துக்கும் பார்க்கணும். அதாவது வீடுகளுக்கு ஒரு வீடு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்கவும் தெரியணும் இல்லையா? அப்போ அது எந்த அமைப்பில் பார்க்குறோம்? வெறும் கிரகங்களை வச்சு பார்த்தா முடியாது. அதுவும் குறிப்பாக இப்போ நம்ம பொழுதுபோக்கு ஜோதிடம் மாதிரி சுபாவ சுபர்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், வளர்பறை சந்திரன், தனித்த புதனோட எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த கிரகம் வந்து அந்த ஜாதகருக்கு நன்மை செய்யும். எவ்வளவு ஈஸியான ரூல் பாருங்க. அதுவே 35 வருஷம் 50 வருஷம் 100 வருஷம் படாத வாட்டு விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருந்தா லைட் லிட்ரேச்சர் ஆகி போச்சு. இதுக்கு உதாரணம் வேற நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். யாரா இப்போ ஒரு கிரகத்துக்கு பாவத்தை செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, சூரியன், இவங்க கூட ஒரு கிரகம் சேர்ந்திருந்தா அந்த கிரகம் பாவத்துவமாயிரும் என்றார். யாரா நான் ரொம்ப வர்க்கோத்தம கிரகம்னா எந்த கிரகம் கேதுவோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகம் வர்க்கோத்தம சுப அருமையான யோகம்னு சொல்றார். சரி பகவானே, இதை நீ சொன்ன இந்த விஷயத்தை அப்படியே வச்சுக்கிட்டு என்னுடைய குடும்ப ஜாதகங்களுக்கோ இல்லை என்னுடைய ஜாதகத்துக்கோ இல்லை நான் வர்றவங்களுக்கோ பலன் சொன்னால் சரியாக வருமா? நம்ம மீடியாவில் அழகாக பேசுகிறேன், நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், இதை அப்படியே பயன்படுத்திடலாமா? யாராவது சொல்லலாம். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். கேள்வி அதாவது இந்த பொழுதுபோக்கு ஜோதிடம் சொல்கிறோம் இல்லையா, சுபாவ சுபத்துவம் பாவத்துவம்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை தொழில்முறை ஜோதிடரை பயன்படுத்தி ஜெயிச்சிட முடியுமா இல்லை அது அறிவுபூர்வமானதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்? ஆ ஆ
ஐயா, நீங்களே இப்போ பேசுகிறப்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. 3 நட்சத்திரங்கள், அதாவது கேதுவுடைய நட்சத்திரங்களை பொறுத்து ஒரு நட்சத்திரம் ஒரு இடத்துல எந்த பலனில் இருக்கும், எந்த மாதிரி விஷயத்தை சொல்லணும். நீங்கள் சிம்மத்தில் இருக்கிறது நாற்காலி அப்படிங்கிறத குறிப்பிட்டீங்க, மூலத்தில் இருக்கிறது வேர் அப்படிங்கிறத குறிப்பிட்டீங்க.
ஆ ம் ம் ம்
அப்போ இந்த 9 நட்சத்திரங்கள் அல்லது 27 நட்சத்திரங்களுக்கு 9 விதமான தன்மை தான் இருக்குங்கிறது தான் ஒரு சுபாத்துவம்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க சாப்பாட்டுக்கே சிரமப்படுறவங்களா இருக்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க மிக சிறந்த பட்டொலி வீசி பறக்கிறவங்களா இருக்காங்க. அது கலைத்துறையில்.
சந்தோஷம் சந்தோஷம்.
உதாரணத்துக்கு அமிதாப் பச்சன் ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் கண்ணியில்.
அமிதாப் பச்சன் ஜாதகம் ஆட்டுக்குட்டி ஜாதகம்னு பார்க்கறதே முதல் தப்பு.
ஆமாங்க.
ஏன் தப்புனா, மீடியாவில் வர்ற ஜாதகங்கள் 100க்கு 100 தவறாக இருக்கும். சரியா? இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த அருள்வேல் சொல்கிறேன்றக்காக நீங்கள் நம்ப வேண்டாம். இல்லைன்னா நம்ம அவர் பேர் டக்குன்னு ஆகுது, வாஸ்து ஈஸ்வரன் அவர் சொல்கிறார் நம்ப வேணாம். வேறு A to Z யார் சொல்கிறான்னு நம்ப வேணாம். ஆனால் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு வந்து விருட்சமாக வளர்ந்து உங்களுடைய ஜோதிட ஒளியை மேம்படுத்தும். இப்போ ஒரு மருத்துவமனையில் நான் எல்லா மீட்டிங்கிலும் இதைத்தான் பேசுகிறேன். இதை பேசுறதுனால என்னை எந்த மீட்டிங்கும் இப்போ கூப்பிட்றது இல்லை. நான் இப்போ நிம்மதியாக இருக்கேன். சரி, இன்னைக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா வர முடியாத சூழல். ஆனால் மந்திராச்சலம் பயங்கரமாக வெறித்தனமாக கூப்பிட்டாரு. போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது, ஏன்னா அவ்வளவு துடிப்போடு இருந்தார். இதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமையா, நான் அதனால தான் மற்ற வேலையை பூரா விட்டுட்டு ஒரு மரியாதைக்காவது போயிடுவான். பேச முடிஞ்சால் பேசுவோம், இல்லாட்டினா சந்தோஷம் வந்துடலாம்னு நினச்சிருந்தேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். பேசலாம், நிறையா பேசலாம். ஆனால் இந்த ஒரு விஷயந்தான் மெயின். இப்போ ஈரோட்டில் நீங்கள் தாராளமாக ஒரு நாள் பொழுது போனாலும் பரவாயில்ல சொல்லி ஒரு ஜிஹெச்சுக்கு போங்க. அங்கே ஒரு மணி நேரத்தில் எத்தனை குழந்தை பிறக்குதுன்றதை நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்கலாம். சரியா? இன்னைக்கு இல்லாட்டினா கூட நேற்று எத்தனை குழந்தை பிறந்துச்சுன்னு அங்கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த இப்போ ஜோதிடம்ன்றது நீங்கள் வச்சிருக்கிற அந்த சுபத்துவ பாவத்துவ விதின்றதை அந்த ஜாதகங்களுக்கு அப்ளை பண்ணிட முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே 2 நிமிஷம் வித்தியாசத்தில் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு பலாபலன் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்துக்கு இருக்கிற அந்த முறைக்கு 2 மணி நேரத்துக்கு எதுவும் மாற போகிறதில்ல, லக்னம் மாற போகிறதில்ல இல்லையா? அப்படி இருக்கிறப்ப மேலோட்டமாக லைட் லிட்ரேச்சராக பொழுதுபோக்கு ஜோதிடமாக இருக்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களளவில் சந்தோஷப்பட்டுக்குங்க. இதை விட பெருசு என்ன தெரியுமா? இந்த ஜோதிடம்ன்றது, இந்த ஜோசியத்தை பற்றி இங்கே தெரியாதவங்க யாராவது இருந்தால் கூட ஒரு 10 ஜாதகம் 20 ஜாதகங்களை நீங்கள் மட்டும் வாங்கி மட்டும் பாருங்க, உங்களுக்கு புதுசாக ஒரு விதி வந்துடும், விதி கிடைச்சிரும். சரியா? அடுத்து இன்னொரு 10 ஜாதகம் எனக்கு இதை விட ஈஸியாக இருக்கேன்னு சொல்லி நீங்கள் ரூலை கிரியேட் பண்ணிக்கிருக்கலாம். ஆனால் நல்லா கவனிச்சுக்கிற ஒரே ஒரு நிமிஷம்.
நீங்கள் எந்த ஜோதிட நூல் படித்தாலும் சரி, சரிங்களா, எந்த யூடியூப்பில் போய் வீடியோ பார்த்தாலும் சரி, அங்கே சொல்லக்கூடிய விதி 2 நிமிஷம் வித்தியாசம் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பொருந்துமா? இதை ஒன்றை மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த ஆடியோ வீடியோவை பாருங்கள், இல்லாட்டினா புத்தகத்தை படிங்க. 100க்கு 99.9 வீடியோ அவர் பாஷையில் சொல்கிறதா வேறு வார்த்தை சொல்லணும், நம்ம வார்த்தையில் அது நமக்கு பயன்படாது. நம்ம புத்தகத்தை படிக்காத வரைக்கும் சந்தோஷம் தானே படுவான். அது மாதிரி அது பூரா தூக்கி போட்டுட்டு மீதி 0.1% இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அவர் போயிட்டார், அவர் இருந்தார் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த சொன்னேன் 12 ராசிகள், 12 ராசிகளுக்கு அதிபதி மேசத்துக்கு விருச்சகத்துக்கு செவ்வாயின்னு சொல்லி இன்னைக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் என்ன செஞ்சோம், அதுக்கடுத்து இல்லை மேச ராசியில் ஒரு 3 நட்சத்திரங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது, பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் சொல்லி அந்த எந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து பலன் சொல்லுங்கன்றத ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து லக்ன நட்சத்திரம் தான் இப்போ நம்ம பேசிக்கிருக்கோம். நல்லா கவனிங்க, லக்ன நட்சத்திரத்தை பற்றி, சரிங்களா? ஆனால் அந்த 53 நிமிஷத்துக்கு லக்னமாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்குன்னா அதுக்குள்ளேயும் 2 நிமிஷம் வித்தியாசத்தில் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் குழந்தை பிறந்துருதுன்னு சொல்லி அதைத்தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இன்னும் அடுத்து ஒரு வீடியோ இன்னும் விரைவில் வரும், அதையும் பார்த்துருங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு என்லைட்மெண்ட் கிடச்சிரும். சரியா? அந்த 53 நிமிஷத்துக்குள்ளே பிறக்கிற குழந்தைகள்லையும் பலர் வந்து பிறக்கிற எல்லாத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரம் தானே அதிபதியாக வரும் இல்லையா? ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பலன் இல்லையன்றப்ப தான் அந்த 53 நிமிஷத்தையும் பிரிக்கிறோம். முதல்ல வந்து சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் நுழையுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ முதல்ல பிறக்கிற குழந்தைக்கு கேது தசையில் கேது புத்தின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து பிறக்கிற குழந்தைக்கு கேது தசையில் சுக்கிர புத்தி, அடுத்து கேது தசையில் சூரிய புத்தி, கேது தசையில் சந்திர புத்தின்னு சொல்லி பிரித்து பலன் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த லக்னத்தையும் பிரித்து ஒரு அற்புதமான ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சோன்னா ரொம்ப அதிக நாள்லாம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற விஷயம். எப்படி எந்த விஷயம்? அந்த சந்திரனுடைய ஓட்டத்தை வச்சு நம்ம தசா இப்போ நடக்கிற கேது தசையில் சுக்கிர புத்தி நடக்குதுன்னு நான் ஜாதகத்தில் எழுதியிருக்கிறாங்க இல்லையா? இந்த விஷயத்தை லக்னத்துக்கும் பயன்படுத்தி பார்த்தா என்னான்னு ஒருத்தருக்கு இறையருளால் கிடைச்சிச்சு. சரிங்களா? இப்போ இதுக்கு இன்னைக்கு இருந்து ஒரு 100 வருஷத்துக்குள்ளே கிடைச்ச விஷயம். அந்த இடத்துல இருந்து தான் ஜோசியம் வளர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இருக்கிறலாம் ஜோசியம் கிடையாது. மேல்நாட்டு ஜோதிடம்லாம் ஜோசியம் கிடையாது. ஏன்னா மேல்நாட்டு ஜோதிடத்தில் 2 நிமிஷம் வித்தியாசம், 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பலன் சொல்கிறதுக்கு அங்கே விதிகள் கிடையாது. சரியா? நல்லது. அடுத்தபடியா அதே மாதிரி எப்படி ஒரு ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறோமோ, இப்போ அசுவினி நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றாம் வீடு ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாம் வீடு கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும் இல்லைங்களா? அதுக்குள்ளே உட்பிரிவாக பிரிக்கிறோம். அதனால நண்பர்களே, கிரகங்களுக்கு மட்டும் நட்சத்திரம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. சாரம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. சாரம்னா பல பல அர்த்தம் சொன்னாங்க. சாரம்னா உயிர்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கிரகத்துக்கு உயிரை கொடுக்கறது உங்களுக்கு வந்து அந்த கிரக நட்சத்திரங்கள் தான். சரிங்களா? அதனால் எந்த ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் இருந்து இருக்குது அந்த கிரகத்தோட வேலையை தான் செயல்படுத்தும். ஏறக்குறைய நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிட்டேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம், குரூப்பில் சேர்த்துருக்கிறீங்களா எல்லாத்தையும்? மணிகண்டராஜ் எல்லாத்தையும் குரூப்பில் சேர்த்துருக்கிறீங்களா? சரி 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 சரி. அந்த ஒரு ஜாதகத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், கிரகங்களுக்கு நட்சத்திரம் அதாவது சாரம் பார்ப்பது மட்டும் முக்கியம் இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் நட்சத்திரம் பார்க்கணும். அந்த நட்சத்திரம் பார்க்கறது மட்டும் பத்தாது, ஒவ்வொரு கிரகம் இருக்கக்கூடிய புத்திநாதனையும் பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வீடு இருக்கக்கூடிய புத்திநாதனையும் பார்க்கணும். பார்த்தா தான் நீங்கள் வந்து ஜோதிடத்தில் தொழில்முறை ஜோதிடராக சக்ஸஸ் பண்ண முடியும். சரியா? இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் கொடுக்குறேன். இப்போ இந்த நான் அனுப்பக்கூடிய இந்த ஜாதகம் உங்களுக்கு அநேகமாக எல்லாத்தையும் இங்கே வந்திருக்கிற எல்லாத்தையுமே குரூப்பில் ஒரு குரூப் ஆக்குறாங்க. ஆக்கிட்டு எல்லாத்துக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தை அனுப்ப சொல்லியிருக்கிறேன். வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டினா திரும்ப இவர்கிட்ட மந்திராச்சலம் சார்ட்டே கேட்டு வாங்கிக்கிறலாம். ஒரு ஜாதகர் 4/3/1982 பிறந்திருக்கிறார்.
4/3/1982 காலையில் 8:12 பிறந்திருக்கிறார். பிறந்தது வத்தலக்குண்டு. திரும்ப பிறந்த தேதி வத்தலக்குண்டு. திரும்ப தேதி நேரமாக திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். 4/3/1982 8:12 காலையில் வத்தலக்குண்டு. அந்த வத்தலக்குண்டுக்கு அச்சாம்சம் கூட சொல்கிறேன், தேவைன்னா குறிச்சுக்குங்க. வத்தலக்குண்டுக்கு அச்சாம்சம் 10 10, தீர்க்காம்சம் 77 46. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அடுத்து இன்னொரு ஜாதகம், தேதி வந்து அதே தேதி தான், குரூப்பில் போட்டுருங்க. ஆமாம் போட்டுருங்க. பிறந்த நேரம் வந்து காலையில் 8:00 minute 00 second. பிறந்தது வத்தலக்குண்டு. இப்போ ரெண்டாவதாக 8 மணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இவர் வந்து காவல்துறையில் அதிகாரியாக இருக்கிறார். 8 மணிக்கு பிறந்தவர். முதல்ல சொன்னீங்களா 7 மணி சம்திங்கு, அவர் வந்து போலீஸில் கோர்ட்டில் கன்வின்ஸ் ஆகிட்டார், திருடனாக இருக்கிறார். சரியா? அதே மாதிரி அவர் தவறியும் போயிட்டார். ரெண்டும் பிறந்ததுக்கு எவ்வளோ நேரம் வித்தியாசம் எல்லாம் பார்த்துங்க. மந்திராச்சன் அவசரப்படுத்துகிறாரு, ஏதோ நல்லதுக்கு அவசரப்படுத்துகிறார் கூறி இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை வழங்கி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க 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 வாழ்க.
அண்ணன் அவர்களுக்கு வணக்கங்களை கூறி, எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஈரோடு பள்ளிப்பாளைய பட்டிமன்றத்தில் பேசியே தீர்வன் வந்ததுக்கு நல்லதொரு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி.